Hello friends, welcome to our channel. இன்றைக்கி பதிவில் கோதுமை ரவையில் ஒரு சுவையான ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு டேஸ்ட்டாக நியூவாக ரொம்ப ஹெல்த்தியாக ஒரு ஸ்வீட் ஐட்டம் எப்படி செய்கிறது அப்படின்னு இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். அதில் வந்து பாருங்கள், ஒரு 1/4 கப் அளவுக்கு இந்த எடிபிள் கம், இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடக்குங்க. பாதாம் பிசின்னு சொல்லுவோம். இது வந்து ரொம்ப ஒரு சத்தான ஒரு உணவுப் பொருள். இது வந்து இந்த நெய்யில் சேர்த்துட்டு அப்படியே நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், ஒரே நிமிஷத்தில் நல்லா வறுபட்டு நல்லா பொரிஞ்சு அப்படியே ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் இந்த எடிபிள் கம்மை நம்ம எடுத்துடலாம். இது வந்து ரொம்ப ஒரு சத்தான உணவுப் பொருளுங்க. அதை இதில் எல்லா உணவுப் பொருளுமே நம்ம சேர்க்கலாம். டெய்லியுமே இதை வெறும் வாயிலேயே நம்ம சாப்பிடலாம். ரொம்ப எனர்ஜி தரக்கூடிய ஒன்று. இதை வந்து இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்துட்டு அதிலேயே முந்திரி திராட்சையெல்லாம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்துருக்கிறேன். அந்த முந்திரி பருப்பை சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். இதில் ஒரு 10 திராட்சை வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் பாதாம் பருப்பு வேணும்னாலும் சேர்த்துக்கலாங்க. நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து தனியாக எடுத்துடலாம். அதே பேனில் நான் 1 கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்துருக்கிறேன். அந்த கோதுமை ரவையை சேர்த்துக்கலாம். நம்ம நெய் இதுக்கு மேலே சேர்த்த போகிறது இல்லைங்க. அந்த முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்கு மட்டும்தான் நான் நெய் சேர்த்துருக்கிறேன். அதே பேன்லேயே இந்த கோதுமை ரவையையும் கொஞ்சம் நல்லா அப்படியே வறுத்துக்கலாம். ஒரு 4 நிமிஷத்துக்கு பக்கமாக வாசம் வர்ற வரைக்கும் கோதுமை ரவையை வறுத்துக்கலாங்க. ஒரு 4 நிமிஷம் அந்த கோதுமை ரவை நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுபட்டுருச்சு. இதில் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த தேங்காய் பால் வந்து நம்ம ஒரு 2 கப்பு சேர்த்துக்கலாம். 1 கப்பு கோதுமை ரவை எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு மூடி தேங்காய் எடுத்து அதில் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த 2 கப்பு தேங்காய் பால் நான் சேர்த்துக்கிறேன் பாருங்கள். சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு பசும்பால் சேர்த்துக்கிறேன். மொத்தத்தில் 3 கப்பு. அது 2 கப் தேங்காய் பால், 1 கப் பசும்பால் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். கோதுமை ரவை ஆல்ரெடி நல்ல ஒரு சத்தான ஒரு உணவுப் பொருள் நமக்கு தெரியும். இதில் வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்துறதுனால அதிகப்படியான நெய் எதுவுமே சேர்த்த வேண்டியதில்லை. அந்த வறுக்கிறதுக்காக மட்டும்தாங்க நம்ம நெய் சேர்த்துறோம். வேறு எதுக்குமே நெய் சேர்த்த போகிறதில்ல. ஆனால் நல்லா சூப்பர் டேஸ்ட்டோட ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் நமக்கு கிடைச்சிரும். கேசரியை விடவே ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இதை இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விடலாம்.
ஒரு 2 மினிட்ஸ் கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு இல்லையா? அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வேக விடலாம். ரவை நல்லா வெந்துடும். இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் வெந்துருச்சு. ரவை இதில் நல்லாவே வெந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்ல ஒரு அருமையான ஒரு பதத்தில் சூப்பராக ரவை வெந்துருச்சு. அது 1க்கு 3 தண்ணி ஊற்றும் பொழுது நல்லாவே வெந்துடும். இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த பாதாம் பிசின் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இது நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்ல சத்தாகவும் இருக்குங்க, எனர்ஜியாக இருக்கும். அதுக்காகத்தான் ஹெல்த்தியான ஒரு உணவுப் பொருள். இதில் ஒரு கப் அளவுக்கு நான் வெல்லம் தட்டி வச்சுருக்கிறேன். அந்த வெல்லத்தையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். வெல்லம் நல்லா கலந்துருச்சு இல்லையா? இதை வந்து இன்னும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே நம்ம சேர்த்து கிளறிக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். அந்த தேங்காய் பாலில் இருக்க நெய்யெல்லாம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அதே போதுமானதாக இருக்குது. ரொம்ப நல்லா அப்படியே ஒரு அல்வா பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். பாருங்கள், முந்திரி திராட்சை நல்லா கலந்து விட்டுட்டோம். அது பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு நல்லா ஒரு சுருண்டு ஒரு அல்வா மாதிரி ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான கோதுமை ரவை ஸ்வீட்டு பாருங்கள். நம்ம ரவா கேசரி எல்லாம் செய்கிறத விடவே இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட் அல்லவா? அதனால் இதை வந்து நீங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து நெய்யும் நம்ம அதிகப்படியாக சேர்த்தலை, இல்லை குழந்தைங்களுக்காக செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதில் நெய் கூட சேர்த்துக்கலாங்க. யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கனாலுமே செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப ஒரு ரிச்சான ஒரு கேசரியாக இருக்கும். அதே சமயத்தில் நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும் இல்லையா? பாருங்கள், எவ்வளவு ஒரு டேஸ்ட்டாக, ஒரு நல்ல சாஃப்டாக, ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம். இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். பாருங்கள், ரொம்ப சுவையாக, ரொம்ப ஹெல்த்தியாக, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு நியூவான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ரொம்ப குயிக்காகவே செஞ்சு முடிச்சிட்டோம் இல்லையா? செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி.